அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பல ஆண்டுகளுக்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கக்கூடிய அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் விபரீத ராஜ யோகம் ஏற்பட இருக்குதுங்க. அப்படி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும், மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரேஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிரகாரம் ஏழில் இருந்த ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாயும் சுக்கிரனும் ஏழிலிருந்து ராசியை பார்க்கிறார்கள். குரு செவ்வாயை பார்ப்பதால் குரு மங்கள யோகம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாரு. இதனால் இந்த வாரத்துல மிதுன ராசினியர்களுக்கு வருமானம் என்பது திருப்திகரமாக இருக்கும் என்பதால் பணப்பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உண்டுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசியை சேர்ந்த மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கடன் உதவி இந்த வாரத்தில் கிடைக்குங்க. குறிப்பா வீடு மனை வாங்கும் முயற்சியை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினருக்கு சிறந்த யோகம் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அவர்களை பற்றிய கவலைகள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜீவனாதிபதியான குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால வருமானம் இந்த மாதம் முழுவதுமே திருப்திகரமாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால மனைவியுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அவர்களுக்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. உஷ்ண சம்பந்தமான பிணிகள், இரத்த அழுத்தம், கை கால்கள், மூட்டு வலிகள் ஆகியவை உடலில் வருத்தம் ஏற்படுத்தலாங்க.
இந்த மாதிரியான நேரங்களில் உடலிற்கு சென்று ஓய்வு கொடுப்பது மிகவும் நல்லதுங்க. அதே மாதிரி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் சுபபலம் பெற்றிருப்பதால கணவன் மனைவியிடையே ஏற்பட்டு வந்த கருத்து வேற்றுமை நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் ஏற்பட இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதால வீண் செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. இந்த வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதால பண பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணவரவு இருந்து கொண்டே இருப்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. செவ்வாய் அஷ்டம ராசிக்கு மாறுவதால் ஆரோக்கியத்தில் மற்றும் சற்று கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கையோ அல்லது வண்டி வாகன யோகமோ ஏற்பட இருக்குதுங்க. வீடு நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசியினருக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா உங்களுடைய ராசிக்கு குரு மங்கள யோகமும் இணைந்து ஏற்பட்டுள்ளதால நில சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முக்கூட்டு கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் சஞ்சரிப்பதால் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜீவனக்காரகரான சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. ஜீவனஸ்தானத்தில் ராகு இருப்பதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் கடின உழைப்பு, அதிக பொறுப்புகள் உங்கள் பொறுமைக்கு சோதனையாக அமையலாங்க. இருந்தாலும் இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் உங்களுடைய கடமையை நீங்கள் ஆற்றும் பட்சத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக உங்களுக்கு ஒரு சில சலுகைகளோ ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர் புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் அன்பர்களுக்கும் கூட மனதிற்கு பிடித்த வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. இந்த மாதம் முழுவதுமே உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ள ஏற்ற ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது. வர்த்தகத்துறையினர் புது விற்பனை கிளைகள் ஆரம்பிக்கலாங்க. இதற்கான நிதியுதவி என்பது நிதி நிறுவனங்கள் மத்தியில் உங்களுக்கு உடனே கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அரசாங்க ஆதரவும் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்கு என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களுமே சாதகமாக இருப்பதால முன்னேற்றம் நிறைந்த ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. லாபஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு உதவிகரமாக இருக்கிறாருங்க. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது சுப காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்படுங்க. உடல் ஆரோக்கியம் பாதிப்படையுங்க. தேவையில்லாத வழக்குகள் மனசோர்வை தரும். திடீர் செலவுகள் ஏற்படலாங்க. கணவன் அல்லது மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உஷ்ண சம்பந்தமான நோய்கள் ஏற்படலாங்க. வீண் செலவுகள்ல பணம் விரயமாகும். சிலருக்கு சிறு விபத்துகள் ஏற்படலாங்க. இது மாதிரியான தருணங்கள்ல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவதன் மூலமாக தேவையில்லாத இன்னல்களை உங்களால் குறைத்து கொள்ள முடியும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் சபத்துவ பாதையில சஞ்சரிப்பதால் குடும்ப சூழ்நிலை நிம்மதியாக இருக்குங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவ இருக்குது. புத்திரபாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் மிதுன ராசியினருக்கு புத்திரபாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அம்பாளையும் புதன்கிழமை பெருமாளையும் வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.